மாதவி, மாதவி, எங்கே என் ரவி? அவனை ஏன் அழைத்து வரவில்லை? என்ன பேசாமல் இருக்கிறாய்? தந்தை சிறை கம்பிகளுக்கிடையே அவன் பார்க்க கூடாது என்று நினைத்தாயா? சொல் மாதவி, எங்கே என் ரவி?
ரவி, ரவி,
என்ன நேர்ந்தது அவனுக்கு? அவன் கிடைத்தானா இல்லையா? பின் ஏன் இங்கு கொண்டு வரவில்லை? சொல் சீக்கிரம்.
ரவி, ரவி, ரவி இறந்துவிட்டான்.
ரவி, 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 என் கண்மணி, மூடிவிட்டாயா கண்களை? ஓடிவிட்டாயா அந்த உலகத்தை மறந்து? உன்னை விட்டு நான் எப்படியெல்லாம் பிரிந்திருப்பேன்? ரவி.
ஏன் இப்படி பார்க்கிறீர்கள்? என்னை தவறாக நினைக்கிறீர்களா? எனக்கு ஒன்றுமே தெரியாதத்தா, ஒன்றுமே தெரியாது.
துரோகி, இப்போது புரிகிறதடி நீயும் உன் தம்பியும் சேர்ந்து செய்த சதியும் சாகசங்களும். உன் தம்பி என்னை அடிக்கடி அழைத்தது, நீ ரவியை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்றது.
அத்தா, நான் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் நிரபராதி அத்தா, நான் நிரபராதி.
நிரபராதி. நடனத்தில் நல்ல தேர்ச்சி பெற்றவள், நடிப்பு நன்றாக வரும் உனக்கு. ஆனால் இனிமேல் என்னை நீ ஏமாற்ற முடியாது.
ஐயோ, நான் குற்றமற்றவன், என்னை நம்புங்கள் அத்தா. சத்தியமாக சொல்கிறேன், நான் நிரபராதி.
நல்லவள் என்று உன்னை நான் நினைக்க வேண்டும் என்பதற்காகவா நீதி நாடகம் ஆடுகிறாய்? என் கண்முன் நிற்காதே, போ போ.
என்ன சென்ட்ரல் ஜெயில் போக வேன் ரெடியா இருக்கு, புறப்பட சீக்கிரம்.
கண்ணாயிரம் கொள்ளைக்கு உடந்தை, ஏழு வருஷம் கடுங்காவல். போலீஸ் வலை போட்டு தேடியும் பணம் இன்னும் கிடைக்கவில்லை. கண்ணாயிரம் வேறு வழியில் போனதைத்தான் குற்றம் என்று ஒப்புக்கொண்டானே தவிர வேறு ஒன்றுமே சொல்லவில்லை. எஸ், அப்படித்தான் இருக்கும். நம் கூட்டம் கண்ணாயிரத்தை தாக்கும் போது போலீஸ் வந்திருக்கும். நம் கூட்டம் காரிலேயே தப்பி ஓடி இருப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கண்ணாயிரம் பணத்தை எங்கேயாவது பத்திரமாக பதுக்கி இருப்பான்.
ஆமா, அப்படித்தான் இருக்கும். ஜெயில விட்டு வெளியே வந்ததும் லட்சாதிபதியா ஜாம் ஜாம் வாழ பிளான் போட்டிருப்பான்.
பணம் வெளியே, அதை பதுக்கிய கண்ணாயிரம் உள்ளே. என்னடா சேது, கொஞ்ச நாள் ஆளே காணோம்.
அக்காவை கொஞ்சம் சரி பண்ண வேண்டியிருந்தது.
ஏன், என்ன நடந்தது?
குழந்தையை திருப்பி கொடுத்துட சொன்னீங்கல்ல, கொண்டு போனேன். போற போதே குழந்தைக்கு நல்ல ஜுரம். அக்கா கிட்ட ஒப்படைக்கிறதுக்குள்ள குழந்தை க்ளோஸ்.
அப்புறம்
அப்புறம் என்ன, ஒரு தினசா சமாளிச்சு கொஞ்ச நாள் நல்ல புள்ள மாதிரி நடிச்சேன்.
<laughs> கெட்டிக்காரன்டா நீ.
Good morning teacher.
வணக்கங்க.
ஏன் டீச்சர் குமரன் வர வர ரொம்ப குறும்பு பண்றானே,
குழந்தையில குறும்பா இருக்கிற பசங்கெல்லாம் வயசுல அடக்கமாயிடுவாங்க.
படிப்புல எப்படி?
உங்க குழந்தை இல்லைங்களா? ரோஜா செடியில ரோஜா தானே பூக்கும்.
<laughs> எல்லாம் உங்க பொறுப்பு, நீங்க தான் பாத்துக்கணும்.
வாங்க டீச்சர். வணக்கங்க. வணக்கம். குமரன் எங்க?
உள்ளதான் இருக்கான். படிடான்னு புஸ்தகம் வாங்கி கொடுத்தா அதை கிழிச்சு கப்பல் செஞ்சு விடுறான். ரேடியோ போட்டு உடைச்சா போட்டான். எப்ப பார்த்தாலும் விளையாட்டு தான் டீச்சர் அவனுக்கு.
நூறு ரூபாய் நோட்டை கையில கொடுத்தா அதை கப்பல் செஞ்சு தண்ணியில விடுற வயசு போக போக சரியா போயிடும்.
Teacher, good morning teacher.
Good morning Kumaran. ஆமா, நீ ரொம்ப குறும்பு பண்றியாமில்ல?
அப்பா சொன்னாங்களா?
நீ பாடமே படிக்கிறது இல்லையாமே?
அம்மா சொன்னாங்களா?
பாத்தீங்களா டீச்சர்?
அது சும்மா இருமா. நீ அப்பா என்ன சொன்னாலும் டீச்சர் என்ன அடிக்கவே மாட்டாங்க. ஏன் டீச்சர், இங்க என் பேச்சுக்கு காயா பழமா?
சரி சரி, வா படிக்க போலாம்.
அம்மா படிக்க போறேன். டிக்கி டிக்கி. இன்னைக்கு பாட வேண்டாம் டீச்சர், பாட்டு பாடலாம்.
அதெல்லாம் கூடாது, அப்பா கோபிப்பார். எடு புஸ்தகத்தை
ப்ளீஸ் டீச்சர், ப்ளீஸ்.
எடுத்துட்டு வா.
சரி டீச்சர்.
அதனால் எவரவர் வாழ்வு எப்படி எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க. கண்ணாயிரம், பேங்க் வேன் டிரைவர், பகல் கொள்ளைக்கு உடந்தை, ஏழு வருஷ தண்டனை. தவறு செய்வது மனித இயல்பு. குற்றவாளிகள் என்ற கரைபடிந்த பெயரோடு நீங்கள் இங்கு வந்திருந்தாலும் இங்கு மனிதர்களாக மதிக்கப்படுவீர்கள், நடத்தப்படுவீர்கள். என்னுடைய அன்பையும் அனுதாபத்தையும் என்றும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரு எச்சரிக்கை, என்னுடைய தயாள சிந்தையையும் தாராள நோக்கத்தையும் பயன்படுத்திக் கொண்டு உங்களில் யாராவது ஒருவன் ஒழுக்கம், கட்டுப்பாடு ஆகியவற்றை மீற நினைத்தால் என்னை விட பொல்லாதவனை நீங்கள் பார்க்கவே முடியாது. கடமைதான் என் உயிர், கடமைதான் என் கடவுள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
நெருப்பு நெருப்பு.
வெறும் போடா.
ஆமாண்டா, புகை நெருப்பாயி நெருப்பு எல்லாத்தையும் சாம்பலாக்குறவங்களும் பாத்துக்கிட்டு இருந்தா.
சரி சரி, எல்லாம் வேலையை போவாங்க. ஏய் ஆமா, ஏ படிக்காத, எந்திரி.
ஏய், என்னடா கொஞ்ச நேரம் நிம்மதியா சிகரெட் குடிக்க விட மாட்டேங்கிறீங்க?
சிகரெட் குடிக்க இந்த இடம் தான் காம்பிட்டுச்சா?
பப்பளிகளை குடிச்சாதான் பாதி பங்குக்கு வந்துருவீங்களாடா பாய் பசங்களா.
ஆமா, ஏன் சிங்காரம், உன்ன ஒண்ணு ரொம்ப நாளா கேட்கணும்னு.
ம், என்ன கேட்க போற? கேக்குறத கேள.
உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
ஏண்டாப்பா, அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு தந்தி மணி ஆர்டர் பண்ண போறீங்களா? போடா, பர்ச திருடிட்டு இங்க குடுத்தன வந்த பயல.
அட கேட்ட கோவிச்சுக்காக சொல்ல.
அட்ரஸ் தானடா தேவை, கேளுங்கடா.
சொல்லு.
சிவலோகம், ஆகாய வழி, கேர் ஆஃப் யமதர்மராஜா.
உங்க அப்பா அம்மா செத்துட்டாங்களா? பாவம், அனாதை.
போடா அனாத பயல. எவன்டா அனாதை?
இவரு பெரிய கோடீஸ்வரர்.
சத்தம் போட்டு சொல்லாதடா, குபேரன் கோவிச்சுக்க போறான். டேய், செத்து போன எங்க அப்பா அம்மா சும்மா சாகல, கொஞ்சம் சொத்தும் சேகரம் பண்ணி வச்சுட்டு தான் போனாங்கடா.
ஓஹோ,
அப்ப படிப்பு
ரெண்டு முட்டு முட்டிட்டு வந்திருக்கேன்டா.
படிச்சிருக்கல, அப்ப ஏன் ஜெயிலுக்கு வந்த?
ம், சர்டிபிகேட் வாங்கிட்டு போய் கவர்னர் கிட்ட கொடுத்து வேலை வாங்கி என் வேலையில ஒன்ன பிடிச்சி உள்ள போனா தள்ளுறது. போடா ஊசி பயல.
ஆமா சிங்காரம், எப்படி ஜெயிலுக்கு வந்த அத சொல்லப்பா.
ஐயோ, அதை ஏன்டா கேக்குற?
அட சும்மா சொல்ல.
ஐயா கோழி பண்ணைய வச்சிருந்தாரா, அதுல லெக்காஞ்சாதியை சேர்ந்த ஒரு கோழி ஓ உயரத்துக்கு ஒண்ணு இருந்தது.
அடேப்பா, அதென்ன கோழியா குரங்கா?
கேட்றா குரங்கு பயல. அதை எக்ஸிபிஷன்ல காட்டி பிரைஸ் வாங்கலான்னு அந்த கோழிக்கு கோழிக்கறியா போட்டு வளர்த்தேன். நான் போட்டதையெல்லாம் தின்னுபிட்டு எதிர் வீட்டுல போய் ஒரு எக்கச்சக்கமான வேலை செய்து பிடிச்சு.
என்ன சேவ கோழியை சிநேகிதம் முடிச்சுக்கிச்சா?
அப்படி இருந்தாதான் பரவாயில்லையே, ரெண்டு பேரையும் இழுத்து வச்சு சீர்திருத்த கல்யாணம் பண்ணி சீதனமா கொஞ்சம் பணமும் கொடுத்துருப்பேனே.
என்ன
அவங்க வீட்டுல போய் ரெண்டு வைர மூத்திய போட்டு முழுங்கிடுச்சு.
அப்ப மூக்கையும் முழுங்கி இருக்கணுமே.
ம், மூஞ்சிய விட்டுடுச்சு. சுமாரா மூஞ்சூறு பயல.
அது என்னமாப்பா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி ஆயிரம் போல் இருக்கு. நீ சொல்லு.
அந்த பொண்ணு அப்பனுக்கும் எனக்கும் ஆகாது. அவன் என்ன பண்ணிட்டான், கோழியை விட்டு நகையெல்லாம் திருடுறான்னு சொல்லி போலீஸ்ல போய் புகார் பண்ணிட்டான்.
ம் உட்காரா?
ம், பிளைமோத்துக்காரு, நீ ஏன்டா ஏன் இடுப்புல உட்காந்துக்கிட்டு இறங்க மாட்டேங்கிற?
டேய், உனக்கு தான் உடம்பு சரியில்லையே, சொல்றத கேட்டுக்கிட்டு சும்மா இருந்து தொலையாண்டா. நீ சொல்லப்பா.
இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு, எனக்கு கோவம் வந்துருச்சு.
ஆ
அவரு முன்னாலே அறுத்து விட்டேன்.
யார புகார் பண்ணவனியா?
இல்லடா, ஏன் கோழி அறுத்து விட்டேன்டா.
அருத்தியே வயிற்றுல வைர முக்தி இருந்தா?
வைர மூக்குத்தி மட்டுமா இருந்தது, அந்த தெருவுல இருக்கிறவங்க பாரி வீட்டு நகையும் அது வயத்துலதான் இருந்தது. இந்த இன்ஸ்பெக்டரை இத்தனையும் பார்த்தாரு. நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்கல. என்ன எங்க போனா தள்ளி விட்டு என் கோழி முன்னூறையும் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஏன்
எல்லாம் திருட்டு கோழின்னு அதை ஆபரேஷன் பண்ணி பாக்குறதுக்கு.
அப்புறம் கோழியெல்லாம் என்ன ஆச்சு?
என்னாச்சு, அது அது தலையிலையும் ஐஸ் பேக்கை வச்சு பெட்ல தூக்கி போட்டிருக்காங்களாம். வந்தேன் குருதேவா. அவங்க பிடிச்ச சரி இல்லையா?
நல்லா புடி.
தலைவரே, தாளம் போட சரியான உடம்பு. என்ன உடம்பு, காங்கிரீட் கட்டுற மாதிரி, என்ன எலும்பு, கோயில் கதவு தாப்பா மாதிரி.
என்னடா
தலைவரே, எவ்வளவோ பேரு குஸ்தி பயில் வாங்குறான், பத்து ஜதையை வெள்ளாங்கிறான், இருபது ஜதையை கீழே தள்ளாங்கிறான், ஒன்னும் பிரயோஜனம் இல்லையே. அத்தனை பேரையும் நீங்க நிக்க வச்சு ஒண்ணும் பண்ண வேணாம், ஒரு மூச்சு விட்டா போறாது. அங்க புயலும் பூகம்பம் வந்த மாதிரி இல்ல.
உன்னுடைய டியூட்டி என்ன?
என் டியூட்டி கால் பிடிக்க வேண்டியது. கால் எங்க? கால்
யாரா?
என்ன என்ன புரியல? சிங்காரம்.
அங்க பாரு.
ஓஹோ, புது விருந்தாளி வந்திருக்கான். கொஞ்சம் இருங்க, அவன் என்ன பர்மனண்டா டெம்பரவரியான்னு கேட்டுவான். பாத்துமா?
வாங்க. நூத்தி ஒண்ணா?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஏதோ சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்துட்டீங்க. ஒரு கால் எழுதி போடக்கூடாது. ஆனா அதுக்கு நேரம் இல்லைன்னாலும் ஒரு தந்தி அடிச்சீங்கன்னா மாலையை வாங்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேனே.
என்ன நினைச்சு நீ பேசுற? என்ன முன்னே உனக்கு தெரியுமா?
ஓ, அது என் சொந்தக்காரவங்க கிட்ட சொல்றது மாதிரி சொல்லிட்டேன், கோச்சுக்காதீங்க.
கொஞ்சம் கூட கபடம் இல்லாம பேசுற. நீ ரொம்ப நல்லவனப்பா.
சத்தம் போட்டு என்ன நல்லவன்னு சொல்லிவிடாதீங்க. அந்த புகழ் மாலைக்கு அங்க ஒரு பையன் காத்துக்கிட்டு இருக்கிறான். வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
இவர் இருக்கிறாரே இந்த இடத்துல பெரிய புலி. இவரை கண்டா எங்களுக்கெல்லாம் கிளி. இவர்கிட்ட நடந்துக்கணும், இல்ல அவருக்கு நீங்க ஒரு எலி.
புலி வாழற காட்டுல சிங்கமும் இருக்கும்.
ஒண்ணும் சேதம் ஏற்படல. இந்த பாருங்க, புலியும் சிங்கம் இங்க எதிர்த்தீங்க சில்லற மிருகத்துக்கெல்லாம் ரொம்ப ஆபத்து வந்துடும். நம்ம எல்லாம் ஒத்துமையா வாழ்வோம். வாங்க.
என்ன முறைக்கிற? என்ன கண்டா ஊமையோட பேசுவான்.
தெரிஞ்சுக்க. என்ன கண்டா பேசுறவன் கூட ஊமை ஆயிடுவான். அதை நீ தெரிஞ்சுக்க.
வாங்க. ஆமா, நீங்க என்ன டெம்பரவரியா பர்மனண்டா? பர்மனண்டா?
ஏன் அந்த கேள்வி நீ கேக்குற?
அட பர்மனண்டா இருந்தா அப்படி ஓரத்துல பெட்டு போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஏழு வருஷம்.
ஆஹா, அஸ்திவாரம் பலமாதான் போட்டு வந்திருக்கிறீங்க. இந்தாங்க, இதுதான் உங்கள் படு கை, இதுதான் தலை ஆணி. உட்காருங்க. இந்த புண்ணியவன் எந்த நேரத்துல வந்தானோ தெரியல. இந்த மூட்டை பூச்சி கொசுவெல்லாம் இவனை உழுந்து கடிச்சு இவன் விஷமெல்லாம் அதுங்களுக்கு ஏறி எல்லாம் பட் பண்ணா ஒரு குஞ்சு குளம் கூட கிடையாது. இவனை வச்சு நான் ஒரு பிசினஸ் பண்ணலான்னு பாக்குறேன். அது ஒத்துக்குவானோ, லைசன்ஸ் கேட்பானோ.
அது இருக்கட்டும், உன் பேரு?
என் பேர் சிங்காரம். ஏன்
சிங்காரம். செத்தவனை கூட நீ சிரிக்க வச்சிருவாப்பா.
சத்தம் போட்டு சொல்லாதீங்க. இந்த தரதர தலைவன் முறைக்கிறான், முன்னால் ஏதாவது டேஞ்சர் ஆயிடும்.